ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு காசை வீணாக்காமல் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாழை இலை நம்ம எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கக்கூடியது. வாழை இலையில் ஃபேஸ் க்ரீம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்லர் பக்கம் கூட போகவே மாட்டீங்க. இந்த வெயிலில் போகிறனால உங்கள் கலர் டேர்ன் ஆகாது. நல்ல வந்து நேச்சுரலான கலர் உங்களுக்கு எப்போவுமே மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இதை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஒரு 1 மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். டெய்லியும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய அவசியம் கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை நம்ம சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அதை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸோ வாழை இலை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு வாழை இலை எடுத்துக்கலாம். சின்ன துண்டு வாழை இலை எடுத்துக்கலாம். வாழை இலையில நம்ம சாப்பிட்றது நம்ம ஆரோக்கியத்துக்கு எவ்வளோ நல்லதோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணும்போது அந்த அளவுக்கு 100% நேச்சுரலான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நம்ம பெண்கள் எல்லாருக்குமே ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ இந்த க்ரீமை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக திரும்ப திரும்ப ரெடி பண்ணி வச்சுப்பீங்க. இப்போ வாழையிலேயே அந்த முனையில் இருக்கக்கூடிய தண்டு மாதிரி இருக்கக்கூடியதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கலாம். ஸோ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம அந்த வாழை தண்டோட நார் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வரும். நமக்கு அரைச்சதுக்கப்புறம் நைஸாலாம் வந்து அரைக்க முடியாது. ஸோ இனி நீங்கள் பார்லர் பக்கம் கூட போக மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு உங்களுக்கு நேச்சுரலான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த வாழை நார் நம்ம எடுக்கும்போது அந்த வாழை தண்டோட நார் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வரும். இப்போ இதை நீங்கள் கைகளால் கூட நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நம்ம இன்றைக்கி ஒரு ஃபில்டர் வச்சும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு அந்த வாழை இலையோட அந்த ஜூஸை மட்டும் நம்ம எடுத்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஜூஸை வச்சு நம்ம ஒரு க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போல்லாம் எதுக்கு எடுத்தாலும் க்ரீம், ஃபேஸ் கிரீம், நம்ம பிம்பிள்ஸ் வந்தால் அதுக்கு ஒரு க்ரீம், பிக்மெண்டேஷன் க்ரீம். ஸோ இந்த ஒரு க்ரீமை யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா யங்கான லுக்கு கொடுக்கும். கலரும் நல்லா வந்து டேர்ன் ஆகாமல் எப்பவும் நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ நீங்கள் பிளாக் மார்க்ஸ், இந்த பிம்பிள்ஸ் வந்தனால வரக்கூடிய பிளாக் மார்க்ஸ் எல்லாமே க்யூர் பண்ணிட்டோம். ஸோ இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணிட்டோம். ஸோ இனி நீங்கள் காசை வீணாக்காமல் இந்த ஒரு க்ரீமை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நேச்சுரலான நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ காசை கொடுத்தே சூனியம் வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் நம்ம இப்போ கெமிக்கல் கலந்த க்ரீமெல்லாம் யூஸ் பண்ணுறது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் அந்த ஜூஸை அதோட சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த ஜூஸை சேர்த்ததுக்கப்புறமே நம்ம இதோட சேர்க்க போகிறது ரைஸ் பவுடர் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அந்த தண்ணி வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஆட் பண்ணிடணும். இல்லைனா வந்து கட்டிகள் பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் சேர்த்து ஒன்று கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு கப் அளவுக்கு நம்ம ரைஸ் பவுடர் இன்றைக்கி எடுத்துருக்கோம். அதை சேர்த்து நல்லா வந்து கைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. ஸ்டவ் ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை லோ ஃப்ளேம்லேயோ வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்தீங்கன்னா பார்க்கும்போது எவ்வளோ வந்து க்ரீமி ஸ்ட்ரக்சரில் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்ட்ரக்சர் வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக இந்த வாழை இலை banana leaf face cream ready பண்ணிட்டோம். ஸோ இதை நீங்கள் நைட் க்ரீமாகவும் யூஸ் பண்ணலாம். ஃபைனலாக இதில் நீங்கள் கொஞ்சம் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஸோ ஆலிவ் ஆயில் சேர்க்கும்போது இன்னும் நல்லா நமக்கு எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். சீக்கிரத்தில் இந்த ஃபேஸ் க்ரீம் கெட்டும் போகாது. ஆலிவ் ஆயில் அப்படி இல்லைன்னா நீங்கள் கோகோனட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது ஒரு கண்ணாடி பாட்டிலையோ இல்லை ஒரு பீங்கான் பவுலையோ சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஒரு 1 மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லைட்டாக எடுத்து அந்த ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை கழுத்து பகுதியில் உங்களுக்கு எங்கே கருப்பாக பிளாக் மார்க்ஸ்லாம் இருக்கோ, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தை சுற்றிலாம் கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் இதை நம்ம தேய்க்கும் போது அந்த க்ரீனிஸாக தெரியுமோ, நம்ம நைட் க்ரீமாக யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு யோசிக்கவே வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள், நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன். ஸோ நீங்கள் கடையில் வாங்குற க்ரீமில் அப்ளை பண்ணும்போது எப்படி நம்ம ஸ்கின்ல ஒரு மாதிரி ஆயில் மாதிரி இருக்குமோ அதே மாதிரி ஸ்ட்ரக்சரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஸோ க்ரீனிஷாலாம் தெரியவே தெரியாது. ஸோ நீங்கள் நைட் க்ரீமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் மார்னிங் குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டோம் நீங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு 100% நேச்சுரலாக கிடைக்கும். ஸோ இனி நீங்கள் வெயில் அலைஞ்சு திரிஞ்சாலும் உங்கள் கலர் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கலர் வந்து டேர்ன் ஆகாது. நல்லா வந்து இந்த பிளாக் மார்க்ஸும் மறையும். பிக்மெண்டேஷன் கூட கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகும். கண்டிப்பாக உங்களுக்கு 100% நேச்சுரலான ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காசை வீணாக்காமல் இந்த ஒரு க்ரீமை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஒரு க்ரீம்லேயே எல்லா பெனிஃபிட்ஸும் நமக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நேச்சுரலான பியூட்டி க்ரீம்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரியான ரிசல்ட் கிடச்சிது, நல்லா இருந்தது அப்படின்றது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வர நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.